மெய்ஸ் என்று அழைக்கப்படும் மக்காச்சோளம் தான் சைலேஜ் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு சைலேஜை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இங்க நமக்கு நேரடியாக பயிற்சி மூலமா அவங்க காட்ட போறாங்க. அந்த பேக்குடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கிறோம். அந்த பேக் ஒரு முறை பயன்படுத்த நீங்க கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 முறை வந்து சைலேஜ் தயாரிக்கலாம் அந்த பேக் மூலமா. வணக்கம். இப்போ நம்ம மகாராஷ்டிரா மாநிலம் பூனே மாவட்டம் வடக்கான் பிர் அப்படிங்கிற பஞ்சாயத்துல நம்ம இருக்கிறோம். இந்த பகுதியில வந்து டிவிஎஸ் உடைய ஒரு அங்கமான சீனிவாசன் சர்வீஸ் ட்ரஸ்ட் SST அப்படிங்கிற அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமா இங்க வந்து இந்த வறட்சியான இந்த பகுதியில வந்து கோடை காலத்துல வந்து மாடுகளை பராமரிக்கிறது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. சைலேஜ் தயாரிச்சு அந்த கோடை காலத்துல தீவன பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்கான பல்வேறு பயிற்சிகளையும் ஒர்க் ஷாப்லையும் இங்க நடத்திருக்காங்க. நம்மோட வந்து அந்த SST உடைய field officer, community development officer நம்மளோட இருக்கிறாரு. அவர் பேர் கவார்கர். அவர் சொன்ன விஷயங்களை நான் உங்ககிட்ட அப்படியே தமிழ்ல சொல்றேன். சைலேஜ் தயாரிக்கிறதுக்கு வந்து மக்காச்சோளம் தான் மிகவும் ஏற்றது. அதாவது கம்பு இருக்கு, நேப்பியர் பில்லு இருக்கு, சோளம் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட மெய்ஸ் என்று அழைக்கப்படும் மக்காச்சோளம் தான் சைலேஜ் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சைலேஜ் வந்து தயாரிக்கும் முன்பு நம்ம எப்படி பண்ணலாம்னா, மக்காச்சோளம் வந்து நீங்க கல்டிவேட் பண்ணி 90 நாள்கள்ல அது வந்து வளர்ந்துரும். அந்த வளர்ந்த பிறகு இந்த கதிர் இருக்கு பாருங்க, கதிர், இதை வந்து நீங்க ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து இதை வந்து கட் பண்ணணும். கட் பண்றது வந்து இந்த இதுல இருந்தே போடலாம்ல சார், இதுல இருந்தே வெட்டிடலாம். இதை வந்து கட் பண்ணி நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல ட்ரை, அதாவது 24 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம். அதை வச்ச பிறகு அப்புறம் ஒவ்வொன்றையும் துண்டு துண்டா நறுக்கி, ஏற்கனவே நம்ம அந்த சைலேஜ் தயாரிக்கிற முறையில 2 கிலோ சால்ட்டு, 1 கிலோ வந்து மினரல் மிக்சர் அப்படிங்கிறத அதை வந்து கரைசலாக தயார் பண்ணிக்கிட்டு இந்த வெட்டிய மக்காச்சோளத்தை வந்து ஒரு லேயரா பரப்பிட்டு அதன் மேல தெளிச்சு விடணும். தெளிச்சு விட்டுட்டீங்களான்னா அதுக்கடுத்து அடுத்து இன்னொரு லேயர் போடணும், திரும்ப தெளிக்கணும், அடுத்து இன்னொரு லேயர் போடணும். தெளிச்சு ஃபுல்லாகவே இது பண்ணி நீங்கள் வந்து காற்று புகாமல் நல்லா மூடி வச்சுட்டீங்களான்னா, மூடி வச்சு 45 நாள் விட்டால் உங்களுக்கு சைலேஜ் தயாராகிடும். அந்த சைலேஜ் எப்படி தயாரிக்கிறோங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. கோடை காலத்தில் வந்து நம்ம சைலேஜை பயன்படுத்தி மாடுகளுக்கு வந்து பால் உற்பத்தி அதிகரிக்கிறது எப்படின்னு முன்பு பார்த்தோம். முன்பு வந்து நம்ம வந்து அந்த மக்காச்சோளத்தை எப்படி அறுவடை செய்யணும், எந்த ஸ்டேஜில் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னோம். இப்போ வந்து சைலேஜை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இங்கே நமக்கு நேரடியாக பயிற்சி மூலமாக அவங்க காட்ட போகிறாங்க. அதை எப்படி பண்ண போகிறாங்கன்னா, முதல்ல வந்து 2 கிலோ வெல்லம், 2 கிலோ உப்பு, 1 கிலோ தாது உப்பு, இது மூணையும் எடுத்துக்கணும். இதோட 10 லிட்டர் தண்ணியை எடுத்துக்கணும். இந்த 10 லிட்டர் தண்ணியில முதல்ல வந்து 2 கிலோ வெல்லத்தை போடணும். பாரு, அது மாதிரி போடுறாங்க. அதே போல 2 கிலோ உப்பை போடணும். அதுக்கடுத்து தாது உப்புக்கள் 1 கிலோ, இது மூணையும் போட்டாங்க. இப்போ போட்டுட்டு அதை நல்லா கரைக்கிறாங்க. நல்லா கரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா நல்லா கரைஞ்சி அதை டிசால்வ் ஆகிடும். அதுக்கடுத்து இந்த சொல்யூஷன் தயார் பண்ணிட்ட பிறகு ஏற்கனவே நம்ம நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க, மக்காச்சோளத்தை நறுக்கியிருப்பாங்க. ஒவ்வொன்றாமும் மக்காச்சோளத்தை நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருவாங்க. நறுக்கி வச்சு ரொம்ப ஈரப்பதமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு 3 to 4 hours அதை வந்து காய விடணும். லைட்டாக அந்த மாய்ச்சர், அந்த ஈரப்பதம் வந்து குறையணும். அந்த மக்காச்சோளத்தை நறுக்கின மக்காச்சோள தட்டுல ஈரம் வந்து காயணும். அந்த காய்ஞ்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. தனியாக ஒரு பெரிய பேக். அந்த பேக்குடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கிறோம். அந்த பேக் ஒரு முறை பயன்படுத்த நீங்கள் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 முறை வந்து சைலேஜ் தயாரிக்கலாம் அந்த பேக் மூலமா. இந்த பேக்குடைய 4 முனையும் 4 பக்கமாக கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதுக்குள்ள வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து சைலேஜை போட போறாங்க. அதுக்குள்ள பாருங்க ஒரு ஆள் இறங்குறாரு. இந்த பைய பேகுக்குள்ள இறங்கிடுறாரு. இந்த பேக்குடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1 டன் அளவு உள்ளது. அந்த 1 டன் ஏற்கனவே நம்ம நறுக்கி வச்ச அந்த 1 டன் மக்காச்சோள தட்டை வந்து சைலேஜ் தயாரிக்க பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கொட்டுறாங்க பாருங்க. மக்காச்சோள நறுக்கின மக்காச்சோள தட்டை வந்து அதில் கொட்டணும். கொட்டி அதை நல்லா அடர்த்தியாக இறக்கி வைக்கணும். இறக்கிட்ட பிறகு அது மேலே திரும்ப ஒரு மக்கு அந்த சொல்யூஷன் நம்ம ஏற்கனவே கரைச்ச வெல்லம், உப்பு, தாது உப்புக்கள் கலந்த கரைசலை தெளிச்சு விடணும். தெளிச்சு விட்ட பிறகு திரும்பவும் அடுத்த லேயரா வந்து திரும்ப மக்காச்சோளத்தை கொட்டணும். கொட்டி காலால மிதிச்சு நல்லா அடர்த்தியா பண்ணிட்டு திரும்ப இன்னொரு முறை அதே மக்கை கொட்டி கொட்டி இந்த மாதிரி 4 to 5 layer நம்ம வந்து ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணி நல்லா போட்டு அந்த முனையை வந்து டைட்டா இழுத்து கட்டிடுவாங்க. கட்டிட்டு நீங்க எடுத்து அப்படியே 45 நாள்கள் அப்படியே விட்டுறணும். எதை எதுவும் திறந்து பார்க்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. 45 நாள்களுக்கு பிறகு இதை வந்து நீங்க பயன்படுத்தலாம். எப்போ வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். ஒரு முறை ஓப்பன் பண்ணிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தொடர்ந்து 3 மாசத்துக்கு எப்பப்பெல்லாம் மாடுகளை விரும்பி கொடுக்கணுமோ அப்பெல்லாம் எடுத்து நீங்க கொடுக்கலாம். இது வந்து இதை எப்படி நல்ல தரமா தெரிஞ்சிருக்குன்னா, நீங்க அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த ஸ்மெல்லு வாசனை நுகர்ந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது அந்த அளவுக்கு ஒரு விரும்பக்கூடிய ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். ஸோ அப்படி நல்லா அந்த விரும்பக்கூடிய ஸ்மெல் வந்து நிச்சயமா நீங்க நல்லபடியா தயார் பண்ணுவீங்க. மற்றபடி நம்ம சரியான முறையில ப்ராசஸ் பண்ணலன்னா ஃபங்கஸ் அட்டாக் ஆயிருக்கும். அந்த ஃபங்கஸ் அட்டாக் மருந்து மாடுகளுக்கு கொடுக்க வேண்டாம். திரும்பவும் நீங்க இன்னொரு முறை தான் அதுக்கு தயார் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு வச்சிருந்து பயன்படுத்தலாம். சைலேஜுங்கிறது எல்லா சத்துக்களும் ஒருங்கிணைந்து கிடைக்கிறனால இதை வந்து தாராளமா மாடுகளுக்கு பயன்படுத்தலாம். கோடை காலங்களில் நீங்க கோடை காலங்களில் ஒரு மாட்டுக்கு வந்து 10ல இருந்து 12 கிலோ அளவுல மாடுகளுக்கு கொடுக்கணும். இதோட நீங்க வந்து உலர் தீவனமும் தேவைப்பட்ட அடர் தீவனமும் மாடுகளுக்கு கொடுக்கலாம்.